வணக்கம். உங்களோட வாழ்க்கையில நீங்க ரொம்ப அதிகமா நேசிச்ச ஒருத்தர், நீங்க ரொம்ப விரும்பின ஒருத்தர், ஒருத்தரை உயிருக்கு உயிரா நினைச்சிருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கிற ஒரு நபர் உங்களை ஏதோ ஒரு காரணத்துக்காக வெறுத்து ஒதுக்கிட்டு போயிடுறாங்க. உங்க மனசு காயப்படுற அளவுக்கு பேசி உங்களை உடைஞ்சு போக வைக்கிறாங்க அப்படின்னா அதுக்காக வருத்தப்பட்டு கண்ணீர் வடிச்சு மூலையில போய் உட்கார்ந்துருக்காதீங்க. ஒரு விஷயத்த தெளிவா இந்த இடத்துல நீங்க புரிஞ்சுக்கணும். என்னன்னா, நீங்க தான் அவங்கள உயிராவும் உலகமாவும் நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. நீங்க தான் அவங்கள அன்பாவும் பாசமாவும் நினைச்சு அவங்களுக்காக என் உயிரையே கொடுப்பேன் அப்படின்னு நீங்க தான் நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களே தவிர, ஆனா உங்களை விட்டுட்டு போன அந்த நபர் அவங்களுடைய வாழ்க்கையில உங்களை ஒரு சின்ன பகுதியா கூட நினைக்கிறதே கிடையாது அப்படிங்கறத ஞாபகம் வச்சுக்கோங்க. உண்மையாவே அவங்க உங்களை விரும்பி இருந்தா, உண்மையாவே அவங்க உங்க மேல அன்பு பாசம் வச்சிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களை காயப்படுத்துற அளவுக்கு பேசி இருக்க மாட்டாங்க, உங்களை ஒதுக்கி தள்ளிட்டு வெறுத்துட்டு போயிருக்க மாட்டாங்க அப்படிங்கிறத நீங்க தான் புரிஞ்சுக்கணும். அதை புரிஞ்சுக்காம அவங்க ஏன் என்னை இப்படி தனிமையில விட்டுட்டு போயிட்டாங்க, என் வாழ்க்கையே அவங்க தான் அப்படின்லாம் வருத்தப்படுறதுல எந்த பிரயோஜனமும் கிடையாது. தயவு செஞ்சு புரிஞ்சு நடந்துக்கோங்க. இங்க உங்க மனசுல இருக்கிற வலிய அடுத்தவங்களுக்கு கொடுக்க கூடாதுங்கிறதுக்காக எல்லாரும் முன்னாலையும் சிரிச்சு சிரிச்சு பேசி மனச கல்லாக்கிக்கிட்டு வெளியே நடிச்சிட்டு வந்துருவீங்க. ஆனா ஒரு விஷயங்க, தனிமையில நீங்க உட்கார்ந்து இருக்கும் போதுதான் உங்களுக்கு தெளிவா ஒண்ணு புரிய ஆரம்பிக்கும். என்னன்னா, நம்ம கண்ணுல இருந்து வர அந்த கண்ணீரை துடைக்கிறதுக்கு இங்க யாரோட கையும் வராது, நம்ம கை மட்டும்தான் நமக்கு நமக்கு துணை வரும் அப்படிங்கிறத நீங்க தனிமையில உட்கார்ந்து அழுவீங்க பாத்தீங்களா, அந்த நேரத்துலதான் உங்களுக்கு தெளிவா இந்த விஷயமே புரிய ஆரம்பிக்கும். சோ அடுத்தவங்களுக்காக வாழ்றேன், அடுத்தவங்களுக்காக விட்டு கொடுக்கறேன்னு சொல்லக்கூடிய அந்த மனுஷங்க இந்த வீடியோ பதிவை தெளிவா பாருங்க. உங்களுக்கு அப்பவாவது புத்தி வரட்டும், திருந்தி தொலைங்க. இங்க நிறைய பேரோட வாழ்க்கை அப்படித்தாங்க போயிட்டு இருக்கு. அவங்க விட்டுட்டு போயிட்டாங்களா, என் வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு அவ்வளவுதான் அப்படின்லாம் வருத்தப்படாதீங்க. வாழ்க்கை இதுக்கு மேலதான் உங்களுக்கு அழகான விஷயங்களை எல்லாம் ஒளிச்சு வச்சிருக்கு. நீங்க ஒருத்தவங்க விட்டுட்டு போயிட்டாங்க அப்படிங்கிறதுக்காக கவலைப்படாதீங்க. நீங்க கவலைப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் அவங்க உங்களை விட்டுட்டு போயிருக்காங்க அப்படிங்கிறத மனசுல நல்லா பதிய வச்சுக்கோங்க. இங்க நிறைய பேரோட வாழ்க்கையில இமோஷனலா ஏதாவது ஒரு விஷயம் நடக்கிறப்போ டக்குன்னு அழுதுருவாங்க. கோவமா இருந்தாலும் சரி, அழுகையா இருந்தாலும் சரி, டக்குன்னு ஒருத்தவங்களுக்கு வருது அப்படின்னா அவங்க அழுது சீன் போடுறாங்க, நடிக்கிறாங்கன்னு தயவு செஞ்சு இந்த மாதிரியான வார்த்தைகளை சொல்லி அவங்கள கஷ்டப்படுத்தாதீங்க. ரொம்ப நாளா அவங்க மனசுக்குள்ள வலிகளும் வேதனைகளும் ரணங்களும் இருந்ததுனால தான் அவங்க கிட்ட டக்குன்னு அழுகையும் கோபமும் வருது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அதை விட்டுட்டு அவங்கள கிண்டல் பண்றேங்கிற பேர்ல ஹர்ட் பண்ற மாதிரி ஏதாவது வார்த்தைகளை சொல்லிட்டீங்க அப்படின்னா அது இன்னும் கொஞ்சம் அவங்க மனசை காயப்படுத்திரும் அப்படிங்கிறத தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க.
இங்க ஒரு பெண்ணினுடைய அந்த வார்த்தையில் கோபம் இருக்கு அப்படின்னா, கத்தி பேசுறாங்க அப்படின்னா அந்த இடத்துல புரிஞ்சுக்கணுங்க. அவங்களுடைய பேச்சுல நியாயம் இருக்கிற பட்சத்துல சத்தம் கொஞ்சம் அதிகமா தாங்க இருக்கும். வீட்டுல இருக்கிறவங்க கொஞ்சம் புரிஞ்சு நடந்துக்கோங்க. அவ என்ன எப்ப பார்த்தாலும் கத்திக்கிட்டே இருக்கா அப்படின்னு பேசுறவங்களுக்கு புரியாதுங்க. அந்தந்த சூழ்நிலையில இருந்து பார்த்தாதான் அவங்க அவங்களுடைய நிலைமை என்னன்னு புரியும். அதை விட்டுட்டு இவளுக்கெல்லாம் வேற வேலையே இல்லையா, எப்ப பார்த்தாலும் கத்திக்கிட்டே இருக்கான்னு சாதாரணமா சொல்லிட்டு போயிடுவாங்க நிறைய பேர். ஆனா அதை அனுபவிக்கிறவங்களுக்கு தான் தெரியும் அந்த வலியும் வேதனையும் என்ன அப்படிங்கிறத. ஒரு இடத்துல நியாயம் இருக்கிற பட்சத்துல நான்லாம் பத்திரகாளியாவே மாறிடுவேன். சோ அது நல்லதுக்கு இல்லை அப்படிங்கிறதும் உண்மைதான். கோபம் வருது அப்படின்னா கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. அதை மீறியும் கோபம் வர்ற பட்சத்துல வீட்டுல இருக்கிறவங்க அவங்கள கொஞ்சம் புரிஞ்சு நடந்துக்கோங்க. அப்பதான் உங்களுடைய வாழ்க்கை நிம்மதியாவும் சந்தோஷமாவும் இருக்குங்க. இங்க உடைஞ்சு போற அளவுக்கு ஒருத்தவங்க மனசை காயப்படுத்திட்டு ரணப்படுத்திட்டு அதுக்கப்புறமா ஆறுதல் அப்படிங்கிற பேர்ல அவங்கள தேத்திடலான்னு நீங்க நினைச்சீங்கன்னா அது மிகப்பெரிய முட்டாள்தனம், அது பயனே கிடையாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. உங்களை காயப்படுத்திட்டு கஷ்டப்படுத்திட்டு ஒருத்தவங்க போறாங்க பாத்தீங்களா, போயிடுவாங்க. மறுபடியும் வந்து உங்களை ஆறுதல் அப்படிங்கிற பேர்ல தேத்தணும் அப்படின்னு நினைப்பாங்க பாத்தீங்களா. அவங்க கிட்ட சொல்லுங்க, வாழ்க்கை வாழ்க்கையில நம்மளோட மனசு அப்படிங்கிறது ஒரு கண்ணாடி மாதிரி. ஒரு தடவை தூக்கி போட்டு உடைச்சிட்டோம் அப்படின்னா மறுபடியும் அதை எடுத்து ஒட்ட வைக்க முடியாது. ஒட்ட வைக்க முயற்சி பண்ணணும் அப்படின்னா அதை யாரு முயற்சி பண்றாங்களோ அவங்களுடைய கையையே சில சமயம் காயப்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால ஜாக்கிரதையா இருந்துக்கோன்னு சொல்லி உங்களை காயப்படுத்தின அந்த மனுஷங்க கிட்ட தைரியமா சொல்லிட்டு உங்க வேலையை நீங்க பார்க்க ஆரம்பிச்சிருங்க. இங்க வலிகளை தாங்கிக்கிறதுக்கு கத்துக்கோங்க. உங்க வாழ்க்கையே என்னடா இப்படி இருக்கு, எப்ப பார்த்தாலும் கஷ்டமா இருக்கே, பிரச்சனையா இருக்கே அப்படின்லாம் வருத்தப்படாதீங்க. ஒவ்வொரு இடத்துலையும் உங்க வாழ்க்கையில வரக்கூடிய வலிகளை தாங்க கத்துக்கோங்க. ஏன் இதை நான் சொல்றேன்னா, இங்க நிறைய பேரோட வாழ்க்கை வலியாவே போயிடுதுங்க. எல்லா பிரச்சனையுமே வாழ்க்கையில நடக்கக்கூடிய அத்தனை விஷயத்திலையும் பிரச்சனைகள், கஷ்டங்கள், கவலைகள், கண்ணீராவே இருக்கே, என்னங்க பண்றது அப்படின்னு வருத்தப்பட்டீங்கன்னா கவலைப்படாதீங்க. வாழ்க்கை முழுக்க உங்களுக்கு வலியாலாம் இருக்காது. பிரச்சனைகள் வர்றதுதான் மனுஷனோட வாழ்க்கைங்க, அதுதான் இயல்பு. அதை கடந்து போக கத்துக்கோங்க. எல்லா பிரச்சனையும் உங்களால ஈஸியா சமாளிக்கக்கூடிய தைரியம் உங்க எல்லாருக்குமே இருக்குது. அதை புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களால ஈஸியா எல்லா விஷயத்தையும் ஹேண்டில் பண்ண முடியும். இங்க யாருக்காகவும் கண்ணீர் விடுங்க, தப்பே கிடையாதுங்க. ஆனா ஒரு விஷயம், யாரும் என் கஷ்டத்துல நான் அழுதுகிட்டு இருக்கப்போ, நான் கீழே விழுந்து கஷ்டப்படும் போது நம்ம கையை பிடிச்சு தூக்கி விட்டு நம்ம கண்ணீர் துடைக்க வருவாங்க அப்படின்னு நினைச்சு மட்டும் அழுகாதீங்க. அழுகிறதா இருந்துச்சுன்னா தனிமையில உட்கார்ந்து அழுது முடிச்சுட்டு அமைதியா போயிடுங்க. அதை விட்டுட்டு அடுத்தவங்க முன்னாடி அழுதோம் அப்படின்னா கண்டிப்பா அவங்க நம்மளை ஆறுதல் படுத்துவாங்க, நம்ம கண்ணீரை துடைக்க யாராவது வருவாங்கன்னுலாம் நினைக்காதீங்க. இங்க எல்லாருமே அவங்களுடைய பிரச்சனையை பாக்குறதுக்கு, அவங்களுடைய வேலையை பாக்குறதுக்கே அவங்களுக்கு நேரம் பத்தல. உங்க வாழ்க்கைய நீங்க தான் பாத்துக்கணும். அதை தெளிவா புரிஞ்சுக்கோங்க. அடுத்தவங்க வருவாங்க, நம்ம வாழ்க்கையில நம்மள தூக்கி விடுவாங்க அப்படின்லாம் எதிர்பார்க்காதீங்க. அப்படி எதிர்பார்த்தீங்கன்னா அது மிகப்பெரிய ஏமாற்றத்தை தான் கொடுக்குங்க. இங்க ஒருத்தரால உங்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் உங்களுக்கு கொடுக்க முடியும் அப்படின்னா நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, அதே மனுஷனால உங்களால தாங்க முடியாத அளவுக்கு கஷ்டத்தையும் கண்ணீரையும் மன வேதனையையும் கொடுக்க முடியும் அப்படிங்கறத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ யார் உங்களுடைய வாழ்க்கையில வந்தாலும் அவங்க பண்ற எல்லா விஷயமுமே நமக்கு சந்தோஷமா இருக்கும் அப்படின்லாம் நினைக்காதீங்க. ஸோ எல்லா மனுஷங்களுமே உங்களுக்கு நல்லது தான் பண்ணுவாங்க, நல்லது தான் நினைப்பாங்கன்னு நினைச்சுக்கிட்டே இருக்காதீங்க. அவங்க ஏதாவது ஒரு சின்ன விஷயம் உங்க மனசு கஷ்டப்படுற மாதிரி செஞ்சுட்டாங்கன்னா கூட அதை உங்களால ஏத்துக்கவே முடியாது. ஸோ எதவோ எதுவா இருந்தாலும் சரிங்க, வர்ற அத்தனை விஷயத்தையும் ஏத்துக்கிற அளவுக்கு உங்க மனசை நீங்க பக்குவப்படுத்தி வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த வாழ்க்கை எந்த நேரம் எந்த நிமிஷத்துல நமக்கு என்னத்தை வேணாலும் ஒளிச்சு வச்சு கொடுக்கலாம். ஸோ நீங்க தான் ஜாக்கிரதையா இருக்கணுங்க. சில பிரச்சனைய நாம நேரடியா எதிர்கொள்ளணும் அப்படின்னு அவசியமே கிடையாதுங்க. நாம கொஞ்சம் அமைதியா ஒதுங்கி போனோம்னாவே அந்த பிரச்சனைகள் நம்மளை விட்டு தானா ஒதுங்கி போயிடும். நான் எது எந்த விஷயத்த சொல்றேன் அப்படின்னு உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிருக்கும். சில மனுஷங்க நம்மளுடைய வாழ்க்கையில இருக்கிறாங்க. நம்ம என்னதான் சொன்னாலும் அவங்க நம்மளை விடவே மாட்டாங்க. அவங்க நம்மளை பின்னாடி வந்துட்டு நம்மளுக்கு பிரச்சனைகளையும் கஷ்டத்தையும் கொடுத்துக்கிட்டே தான் இருப்பாங்க. ஆனா நீங்க கொஞ்சம் ஒதுங்கி போய் பாருங்களேன், அவங்களுக்கு செருப்புல அடிச்ச மாதிரி அவங்களே அவங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அதுக்காகலாம் வருத்தப்பட்டுட்டு உட்கார்ந்துருக்காதீங்க. பிரச்சனைகளை சமாளிக்கணும் அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் நீங்க அவாய்ட் பண்ணிட்டு போறது தான் உங்க வாழ்க்கைக்கு நல்லதுங்க. இங்க உங்க அன்பையும் பாசத்தையும் உங்களுடைய நல்ல மனசையும் புரிஞ்சுக்காத ஒருத்தவங்க போயிட்டாங்க அப்படின்னா வருத்தப்படாதீங்க. புரிஞ்சுக்காதவங்க புரிஞ்சுக்காதவங்களாவே இருக்கட்டுங்க. முடிஞ்ச வரைக்கும் அவங்க அப்படியே இருக்கட்டும் அப்படின்னு கவலையை விட்டுட்டு போய்கிட்டே இருங்க. ஏன்னா நம்மளை விட்டுட்டு நம்ம அன்பையும் பாசத்தையும் புரிஞ்சுக்காத போன அவங்களே சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டு ஹாப்பியா எல்லாத்து முன்னாடி இருக்கும்போது நீங்க ஏங்க மனசு வருத்தப்பட்டுக்கிட்டு கஷ்டப்பட்டுட்டு உட்கார்ந்துருக்கணும்? யோசிச்சு பாருங்க. நான் சொல்றது கரெக்டா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த அம்மாவுக்கு வயசு அறுபத்தி அஞ்சோ ஏதோ சொல்லியிருந்தாங்க. என் பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணிட்டேன், என்னுடைய பையனுக்கும் கல்யாணம் பண்ணிட்டேன், என்னுடைய கணவர் என்னை விட்டு போய் பத்து இருபது வருஷத்துக்கு மேல ஆகுது, அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி கரை சேர்த்து விட்டுட்டேன், இப்ப வந்து <clears throat> தனிமையில இருக்கிறேன், மனசு வந்து ரொம்ப வேதனையா இருக்கு, எல்லாரும் அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு போயிட்டாங்க, ஆனா நான் இப்ப தனிமையில இருக்கும்போது எனக்கு ஆறுதல் சொல்றதுக்கு கூட யாருமே இல்லை, என்னை பாத்துக்கிறதுக்கு யாருமே இல்லைன்னு சொல்லி வருத்தப்படுறாங்க. அம்மா உங்ககிட்ட ஒரே ஒரு விஷயத்த சொல்றேன், தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. அந்த அம்மாவுக்கு மட்டும் கிடையாது, இது எல்லாருக்குமே ஆன ஒரு பதிவு தான். கடைசி வரைக்கும் உங்க வாழ்க்கையில நீங்க யாரையும் நம்பாதீங்க. உங்களுக்காக நீங்க தான் அப்படிங்கிறத மனசுல நல்லா ஸ்ட்ராங்கா பதிய வச்சுக்கோங்க.
உங்களுக்காக பாசம் காட்டுறவங்க இருக்கலாம். ஏதாவது ஒரு சூழ்நிலையில அவங்க உங்களை விட்டுட்டு கூட போகலாம். ஸோ அந்த மாதிரியான சூழ்நிலை வரும்போது அதை தாங்கிக்கிறதுக்கான மனப்பக்குவம் உங்ககிட்ட இல்லாம போறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? என் உயிரே நீதான், என் உலகமே நீதான், எனக்கு எல்லாமே நீதான்னு அடுத்தவங்க மேல உங்களுடைய அன்பையும் பாசத்தையும் சந்தோஷத்தையும் கொண்டு போய் அடுத்தவங்க மேல வச்சுட்டீங்க அப்படின்னா அவங்க இல்லாத பட்சத்துல நீங்க வருத்தப்பட்டு கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கணும். ஸோ எல்லாரோட வாழ்க்கையிலும் நான் சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய விஷயம், ஒரு தாரக மந்திரம் என்ன அப்படின்னா, உங்க சந்தோஷத்தை உங்க வாழ்க்கையில உங்களாலேயே அனுபவிக்க முடியல அப்படின்னா எத்தனை பேர் வந்தாலும் அந்த சந்தோஷத்தை உங்களுக்கு கொடுக்க முடியாது, ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி பெத்தவங்களை விட்டுட்டு போற போகக்கூடிய அந்த பிள்ளைகளுக்கு ஒரு வார்த்தை மட்டும் சொல்றேன், தெளிவா ஞாபகம் வச்சுக்கோங்க. பெத்தவங்க உயிரோட இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு வா சோறு போடாம அவங்க இறந்து போனதுக்கு அப்புறம் படையல்ல பலகாரம் ஸ்வீட் எல்லாம் வச்சு நீங்க சாமி கும்பிடுறதுல பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் கிடையாதுங்க. இருக்கும்போது நாலு வார்த்தை அன்பா ஆதரவா பேசாம அவங்க இறந்து போனதுக்கு அப்புறம் உருண்டு பிறண்டு அழுது நடிக்கிறதுல எந்த பிரயோஜனமும் கிடையாது. தயவு செஞ்சு சொல்றேங்க, உங்களை பெத்தவங்க உங்களை ஆயிரம் கனவுகளோட பெத்தெடுத்து வளர்த்துருப்பாங்க. அவங்களுக்கு தயவு செஞ்சு துரோகம் பண்ணாதீங்க. கடைசி காலத்துல நீங்க சாப்பிட்ற சாப்பாட்டுல ஒரு உருண்டை அவங்களுக்கு கொடுங்க, நிம்மதியா சாப்பிட்டு சந்தோஷமா உங்க கூட இருப்பாங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.